வந்தே மாதரம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நான் லாடுன்னு ஒரு பத்திரிகை நடத்தினேன். அதில் சென்ட்ரல் பேஜ் மாலை மலர். இது வந்து ஜனவரி இருபத்தொம்போதாம் பேப்பர். ஜெயலலிதா வழக்கு, மத்திய அரசு மீது கருணாநிதி குற்றச்சாட்டு, நீதித்துறையில் தலையிடுகிறது. மத்திய அரசுனா யார்? வாஜ்பாய். வாஜ்பாய் தான் ஜெயலலிதாவை காப்பாற்றி வச்சுருந்ததா ம மத்திய அரசு நம்ம கருணாநிதி பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு. இதில் நாங்கள் நாங்கள் அதில் சம்மந்தப்பட்டிருக்கோம். எங்கள் அப்பா ஒரு வழக்கு, ரெண்டு வழக்கு தாக்கல் செய்தார் ஜெயலலிதா மீது. ரெண்டு வழக்கு எது எதனால்னா, கருணாநிதி அவர் ஆட்சியை பிடிச்ச உடனே தொண்ணூற்றி ஆறில் நம்ம ரஜினிகாந்த், சோ அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து, அவர் ரொம்ப நல்லவர், மூப்பனார் மூணு பேர் சேர்ந்து கருணாநிதி திருந்திட்டார், ரொம்ப நல்லவர், அதனால் அவரை நீங்கள் திரு ஆட்சியை கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்ன உடனே மக்கள் ரைட்டு ஜெயலலிதா ஆட்டம் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க, அந்த அம்மா வேண்டாம்னு சொல்லி கருணாநிதியை கொண்டு வந்துட்டாங்க. கருணாநிதி ஒன்று உமாசங்கர் ஐஏஎஸ்ங்கிற ஒரு பேரை வச்சு கருணாநிதி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல்கள்லாம் விசாரிக்க சொல்கிறாரு. விசாரித்து ஒரு நாற்பத்தாறு வழக்குகள் தாக்கல் செய்கிறாரு. ரெண்டு முக்கியமான வழக்குகள், தொழில் அதிபர்கள் சம்மந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான வழக்குகளை தாக்கல் செய்யாமல் விட்டுட்டார். ஒன்று அந்த வக்கீல் வி செல்வராஜுங்கிறவர் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு, நான் தலைவரை இந்த ரெண்டு வழக்கை நீங்கள் போடுங்க அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அந்த ரெண்டு வழக்கையும் போட்டார். வக்கீல் பணக்காரராகி போயிட்டார். அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் லூசு மாதிரி கேஸு கேஸுன்னு அலைஞ்சி அன்றைக்கி மாத்திரம் கருணாநிதி இந்த ரெண்டு வழக்குகளையும், அந்த ஒன்று எஸ்ஆர் ஷிப்பிங், ஒன்று ஏசி முத்தையா சம்மந்தப்பட்டது, தமிழ்நாடு பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ் நினைக்கிறேன். ரெண்டு வழக்கம், ரெண்டு நிரூபணமான வழக்கு. கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிருப்பார் ஜெயலலிதா. அப்புறமா இந்த அப்போலோ நாடகம்லாம் நடந்திருக்காது. கோடி கோடியாக கோடி கோடியாக போட்டு கூச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, மாதிரிலாம் நடந்திருக்காது. ஒரு வழியாக போயிருக்கும். அதில் கருணாநிதி கருணாநிதி என்ன காமெடி பண்ணிட்டாருன்னா, வாஜ்பாய் சப்போர்ட் பண்ணார். இப்படியே கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. வாஜ்பாய் கருணாநிதி சப்போர்ட் பண்ணார், சாரி ஜெயலலிதாவை சப்போர்ட் பண்ணார். உடனே கருணாநிதி வாஜ்பாயை பண்டாரம் பரதேசின்னு கண்ணாமண்ணா திட்டுவார். அப்புறம் தொண்ணூற்றொம்பது தேர்தல் உடனே வாஜ்பாய்க்கு மானவ சூடு சொரணை இது இல்லாமல் கருணாநிதி கூட்டு வச்சுப்பார். அவர் மருமகனுக்கு எம்பி பதவி, மந்திரி பதவி கொடுப்பாரு. ஜே ஜேன்னு சம்பாதிப்பாங்க. அவ்வளோதான். ரெண்டு கழகங்களும் அவங்க கூட்டு கூட்டு வச்சு கொள்ளடிச்சிருக்காங்க ஸ்டேட்டில். சென்ட்ரலில் பிஜேபியும் சோனியா கட்சியும் கூட்டி வச்சு பயங்கரமாக அது கொள்ளடிச்சு இந்தியாவை நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி விடிவு காலம் வருதுன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.